நிம்மதி என்பது தேடி பிடிக்கக்கூடியது அல்ல, காசு கொடுத்து வாங்கக்கூடிய கடை சரக்கு அல்ல. அது உங்களுக்குள் இருக்கின்றது. நிம்மதி என்பது ஒரு ஞானம். அந்த ஞானம் உங்களுக்குள் பிறக்க வேண்டும். அந்த ஞானத்தை எப்படி நாம் பெற முடியும்? அறத்தான் வருவதே இன்பம் என்று கூறுகின்றது வள்ளுவம். அறத்தோடும் அறவாழ்வியலோடும் உங்களை நீங்கள் கட்டமைத்துக் கொள்வதன் மூலமாக மட்டுமே நிம்மதியை பெற முடியும். அறம் என்றால் என்ன? நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் குற்றமற்ற நன்மைகள் எல்லாம் அறம். நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் தீங்கிழைக்கக்கூடிய அத்தனையும் அறத்திற்கு புறம்பானது. அறத்தோடு வாழ்பவர்களுக்கு மட்டுமே மனதில் நிறைவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். உளச்சான்றோடு கூறுங்கள், நம்மில் எத்தனை பேர் பொறாமை உணர்வு இல்லாமல் இருக்கின்றோம்? நம்மில் எத்தனை பேர் நான், எனது, எனது குடும்பம் என்ற சுயநலம் இல்லாமல் வாழ்கின்றோம்? நமக்கு தொடர்பில்லாத ஒரு மனிதருக்கு நாம் ஏதாவது நன்மை செய்திருக்கின்றோமா? அல்லது தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நாம் என்ன செய்திருக்கின்றோம்? எவ்வளவு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கின்றோம். சிலர் எத்தனையோ பேரை ஏமாற்றிவிட்டு பெரிய வெற்றியாளர்கள் என்று தன்னை நினைத்துக் கொள்ளுகின்றார்கள். ஒருவருடைய பணத்தை அபகரிப்பதற்கு கபட நாடகங்களை எல்லாம் ஆடிவிட்டு அதை பெரிய சாதனையாக கருதுகின்றார்கள். உங்களுடைய உளச்சான்றிற்கு நீங்கள் சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? உங்கள் உள்ளிருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்களை நீங்களே மதிப்பிட்டு பாருங்கள். நீங்கள் என்னவெல்லாம் தவறு செய்திருக்கின்றீர்கள்? யாருக்கெல்லாம் துரோகம் இழைத்திருக்கின்றீர்கள்? யாருக்கு நன்மைகளை செய்திருக்கின்றீர்கள்? அப்பழுக்கற்ற சிந்தனையோடு யாரிடமெல்லாம் நீங்கள் பழகுகின்றீர்கள்? பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று கூறுகின்றது வள்ளுவம். பொய்மை இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்றால் அதைவிட சிறந்த அறம் இல்லை என்று கூறுகின்றது வள்ளுவம். நம்மில் எத்தனை பேர் பொய், களவு, சூது, பொறாமை குணங்கள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நாம் சொல்லுகின்ற இந்த அறமற்ற செயல்களையெல்லாம் நம்மிடமிருந்து நீக்கிவிட்டால், அறம் நமக்குள் உள்நுழைந்து விட்டால் மனதுக்கு நிம்மதி கிடைத்துவிடும். அறம் என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு வாழ்வியல். அறத்தோடு நீங்கள் வாழ வேண்டும், அறமாகவே வாழ வேண்டும். அப்படி வாழத் தொடங்கி அதையே வாழ்நாளில் நீங்கள் கடைபிடிக்கத் தொடங்கிவிட்டால் இந்த உலகின் மன நிறைவான மனிதராக நீங்கள் வாழ முடியும். இதுவரை கடந்ததெல்லாம் கடந்து போகட்டும். அறத்தை கையில் எடுப்போம், மன நிறைவாக வாழ்வோம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.